அன்பான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் நம்முடைய ஆண்டவரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தினாலே நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைக்கு அன்றும் இன்றும், The Past and the Present, இந்த தலைப்பிலே ஒரு தியானத்தை செய்ய விரும்புகிறேன். நீங்கள் இந்த தியானத்தை கேட்டு அதற்கு பின்னதாக மற்றவர்களுக்கும் அனுப்பி அவர்களும் கேட்கும்படி உதவி செய்ய உங்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். அன்றும் இன்றும். அன்றும் என்று நான் சொல்லும்போது நமக்கு முன்னதாக வாழ்ந்த ஆண்டவருடைய பிள்ளைகள், அவர்களை திருமறையிலே நாம் படிக்கின்றோம். இன்றும் என்று நான் சொல்லும்போது இன்றைக்கு வாழ்கின்ற ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம். இந்த கருத்தை மனதிலே கொண்டு திருமறையை சார்ந்து இந்த தியானத்தை நான் உங்களோடு செய்கிறேன். இதை நான் மூன்று தலைப்புகளிலே செய்கிறேன். உண்மையாகவே திருமறையை படிக்கும்போது ஏராளமான மக்களை நாம் பார்க்கிறோம். ஆனால் நேரத்தை கருதி நான் ஒவ்வொரு தலைப்பிலேயும் மூன்று மூன்று பேரை மட்டும் தெரிவு செய்து அவர்களை பற்றிய காரியங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். முதல் தலைப்பு கொடுப்பதில் சாதனை, அச்சீவ்மெண்ட் இன் கிவிங். ரெண்டாவது தலைப்பு பெறுவதில் சாதனை, அச்சீவ்மெண்ட் இன் ரிசீவிங். மூன்றாவது தலைப்பு இருப்பதில் சாதனை, அச்சீவ்மெண்ட் இன் பீயிங். முதல் தலைப்பாக நான் சொன்னேன் கொடுப்பதில் சாதனை, அச்சீவ்மெண்ட் இன் கிவிங். நாம் திருமறையை பார்க்கும்போது கடவுளுக்கு முதல் முதல் காணிக்கை கொடுத்தவர் ஆபேல். அந்த காணிக்கையை அவர் கொடுத்து அதன் மூலமாக இன்றைக்கும் அவர் நினைவு கூறப்படுகிறார். அதை ஒரு சாதனையாகவே நான் கருதுகிறேன். அவர் ஏனோ தானோ என்று காணிக்கை கொடுக்காமல் கொழுத்ததாகவும் தலையீற்று கன்றாகவும் இருக்கக்கூடியதை பார்த்து கர்த்தருக்கு காணிக்கை கொடுத்தார். அந்த காணிக்கையை கர்த்தரும் அங்கீகரித்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆபேலையும் அவருடைய காணிக்கையையும் கர்த்தர் அங்கீகரித்தார். ஆதியாகமம் 4ஆம் அதிகாரத்திலே நாம் பார்க்கிறோம்.
இதை எபிரேய நிருபத்திலே 11ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலேயும் பார்க்கிறோம். ஆபேல் கொடுத்த காணிக்கையை குறித்து கடவுள் சாட்சி பகர்ந்தார். காணிக்கை கொடுத்த ஆபேல் மரித்து விட்டார். ஆனால் அந்த காணிக்கையின் மூலமாக அவர் இன்றைக்கும் நினைக்கப்படுகிறார் என்று சொல்லி அங்கே படிக்கிறோம். கொடுப்பதில் சாதனை ஆபேல் செய்தார். அதே போன்று யோசேப்பை ஆதியாகம புத்தகத்திலே 37ஆம் அதிகாரத்திலிருந்து படிக்கின்றோம். யோசேப்பு குழிக்குள் போடப்பட்டவர், கடவுளுடைய கிருபையினாலே கோபுரத்துக்கு ஏற்றப்பட்டவர். எகிப்தின் அரசராக இருந்த பார்வோன் கண்ட கனவுக்கு சரியான விடை சொன்னபோது பார்வோன் 7 ஆண்டுகள் பஞ்சம் வரப்போகிறது என்பதை அறிந்து யோசேப்பு சொன்னதற்கு சம்மதித்து அந்த பொறுப்பை செய்வதற்கு யோசேப்பையே பார்வோன் நியமித்தார். எனவே யோசேப்பு என்ன செய்தார்? எகிப்து நாட்டையே ஒரு தானிய கிடங்காக மாற்றி ஏராளமான தானியங்களை சேகரித்து வரப்போகிற 7 ஆண்டு பஞ்சகாலத்திலே எகிப்திய மக்களுக்கு மட்டுமல்ல, அண்டை நாட்டு மக்களுக்கும் ஆகாரத்தை கொடுப்பதற்குரிய தானியத்தை யோசேப்பு வழங்கினார் என்று சொல்லி நாம் படிக்கின்றோம். உண்மையாகவே இது யோசேப்பு செய்த மிகப்பெரிய சாதனை. 7 ஆண்டுகள் பஞ்சகாலம், எத்தனை விதமான மக்கள், எல்லோரும் சாப்பிடக்கூடிய அந்த நிலையை யோசேப்பு உருவாக்கி கொடுத்தார். தானியங்களை கொடுப்பதிலே யோசேப்பு மிகப்பெரிய சாதனையை செய்தார் என்று நாம் ஏற்றுக்கொள்ளலாம். மூன்றாவதாக தொற்காள். அப்போஸ்தலர்கள் புத்தகத்தில் 9ஆம் அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம். தொற்காள் ஒரு பெண். எனவே தன்னை போன்ற பெண்கள், குறிப்பாக கணவனை இழந்து கவலையிலும் கஷ்டத்திலும் இருக்கக்கூடிய அந்த பெண்களுடைய நிலைமையை உணர்ந்து, இந்த நாளிலே நாம் ஏராளமான தையல் மிஷின் வைத்திருக்கிறோம். 2000 ஆண்டுகளுக்கு முன்னதாக எந்த ஒரு மிஷினும் இல்லாத ஒரு காலகட்டத்திலே தொற்காள் இந்த விதவை பெண்கள் மீது கரிசனை கொண்டு தன்னுடைய சொந்த கையாலே ஆடைகளை செய்து கொடுத்து அவருடைய கவலையை மாற்றி கண்ணீரை துடைத்தார் என்று சொல்லி நாம் படிக்கின்றோம். தொற்காள் செய்தது சிறிய செயலாக இருக்கலாம், ஆனால் செய்யப்பட்ட காலத்தையும் யாருக்கு செய்தார் என்பதையும் நினைத்து பார்க்கும்போது உண்மையாகவே தொற்காள் செய்தது மிகப்பெரிய சாதனை.
இரண்டாவது தலைப்பாக நான் சொன்னேன், பெறுவதில் சாதனை, அச்சீவ்மெண்ட் இன் ரிசீவிங். எஸ்தர் புத்தகத்தை நாம் படிக்கும்போது எஸ்தர் அரசியாக இருக்கிறார். ஆமான் என்ற அரசாங்க தளபதி யூத மக்களை நாட்டை விட்டு வெளியேற்ற வேண்டும் அல்லது ஒன்றுமில்லாமல் செய்ய வேண்டும் என்று சதி திட்டம் போடுகிறார். இந்த திட்டத்திலிருந்து தன்னுடைய சொந்த மக்களை காப்பாற்ற வேண்டும் என்று எஸ்தர் நினைத்து அந்த காலகட்டத்தில் அரசர் யாரை அழைக்கிறாரோ அவர்தான் அரசரை பார்க்க முடியும். எஸ்தர் ராணியாக இருந்தாலும் ராஜாவாகிய அந்த நாட்டு அரசர் அழைத்தால்தான் எஸ்தர் உள்ளே போக முடியும். அப்படிப்பட்ட காலகட்டத்தில் நாம் எஸ்தர் புத்தகம் 4ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தை படித்தால் எஸ்தர் சொல்கின்ற அந்த வார்த்தை, என் உயிர் போனாலும் பரவாயில்லை, நான் அரசரை சந்திப்பேன், என் இன மக்களை நான் காப்பாற்றுவேன் என்ற அப்படிப்பட்ட வீர மனதோடு அரசரை சந்தித்து ஆமானுடைய கொடிய திட்டத்திலிருந்து இஸ்ரேல் மக்களை மீட்டெடுத்தார். பூரீம் பண்டிகையை கொண்டாடக்கூடிய பாக்கியத்தை எஸ்தர் மூலமாக யூத மக்கள் பெற்றுக்கொண்டார்கள். அன்றைக்கு எஸ்தர் மட்டும் அப்படிப்பட்ட காரியத்தை செய்யாமல் இருந்தால் யூத மக்களுடைய நிலைமை எப்படி இருந்திருக்கும் என்று யோசித்து பார்க்கலாம். எஸ்தர் அரசரிடத்திலிருந்து யூத மக்களை காப்பாற்றுவதற்காக பெற்ற அந்த ஒப்புதல் மிகப்பெரிய சாதனை. அதே போன்று யோவான் 20ஆம் அதிகாரத்தை நாம் பார்ப்போம் என்றால், மகதலேனா மரியாள் இயேசுவின் உடலை காண அதிகாலையில் வருகிறார். யூத மரபின்படி வாசனை தைலங்களோடு வருகிறார். ஆனால் இயேசுவின் உடலை காணவில்லை. இயேசுவின் சீடர்கள் வருகிறார்கள், உள்ளே போய் பார்க்கிறார்கள், இயேசுவின் உடல் இல்லை என்று சொல்லி பார்த்த உடனே அவர்கள் இருந்த இடத்திற்கு திரும்பி போனார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இயேசுவின் சீடர்களே போகிறார்கள், நாம் ஏன் நிற்க வேண்டும் என்று மகதலேனா மரியாளும் சென்று விடாமல் அங்கேயே நின்று அழுது கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட நிலையிலே உயிரோடு எழுந்த இயேசு கிறிஸ்து முதல் முதல் உயிர்த்த காட்சியை மகதலேனா மரியாளுக்கு கொடுத்தார். முதல் முதல் இயேசுவின் உயிர்த்த காட்சியை பெற்றவர் என்ற அந்த பெருமை மகதலேனா மரியாளுக்கு மட்டும்தான் உண்டு. மகதலேனா மரியாள் செய்த சாதனை, உயிரோடு எழுந்த இயேசுவை முதல் முதல் கண்டு அந்த ஆசீர்வாதத்தை பெற்றார். அதே போன்று சாலமோன் தாவீது அரசருக்கு பின்னதாக இஸ்ரவேல் நாட்டினுடைய மன்னராக வருகிறார். மன்னராக வரும்போது கடவுள் அவரை பார்த்து, உனக்கு நான் என்ன கொடுக்க வேண்டும் என்று கேட்கிறார். சாலமோன் ஆஸ்தியை கேட்கவில்லை, நீண்ட ஆயுளை கேட்கவில்லை, இந்த மக்களை ஆளக்கூடிய ஞானத்தை தர வேண்டும் என்று கேட்கிறார். அதை கேட்ட ஆண்டவர் வியந்து போய் சாலமோனை பார்த்து சொல்கிறார், நீ கேட்டவைகளையும் கேட்காதவைகளையும் நான் கொடுக்க போகிறேன். நீ கேட்காத நீண்ட ஆயுளையும் ஆஸ்தியையும் கொடுப்பேன். அது மட்டுமல்லாமல் உன்னை போல ஞானமுள்ள ஒரு மனிதன் உனக்கு முன்னாலும் இல்லை, உனக்கு பின்னாலும் இருக்க போவதில்லை. உயர்ந்த ஞானத்தை கர்த்தரிடத்திலிருந்து பெற்ற மனிதர் சாலமோன். அது மட்டுமல்ல, சாலமோன் தான் முதல் முதல் எருசலேமிலே ஒரு பெரிய தேவாலயத்தை கட்டினார். தாவீது கூட முயற்சி செய்தார், முடியவில்லை. ஆனால் சாலமோன் மிகப்பெரிய தேவாலயத்தை கட்டினவர். எனவே ஆண்டவரிடத்திலிருந்து பெறுவதிலே ஞானத்தை பெற்றார். அதே நேரத்தில் ஆண்டவருக்கு ஒரு ஆலயத்தை, அவருடைய பிரசன்னத்தை மக்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஒரு மிகப்பெரிய ஆலயத்தை அவர் கட்டி முடித்தார். அவர் பெரிய சாதனையை செய்தார். அதே போன்று நான் மூன்றாவதாக சொன்னேன், இருப்பதிலே சாதனை, அச்சீவ்மெண்ட் இன் பீயிங். நாம் வேத புத்தகத்தை படிக்கும்போது ஆதியாகமம் 5ஆம் அதிகாரத்திலே ஏனோக்கை பற்றி படிக்கின்றோம். ஏனோக்கு இந்த உலகத்திலே 365 ஆண்டுகள் வாழ்ந்தார். அப்படி வாழ்ந்த அவர் 300 ஆண்டுகள் கர்த்தரோடு சஞ்சரித்தார் என்று சொல்லி நாம் வாசிக்கின்றோம். ஏனோக்குக்கு குடும்பம் இருந்தது, மகன்கள் மகள்கள் எல்லாரும் இருந்தார்கள். இருந்தும் கூட குடும்பத்தையும் பார்த்தார். கர்த்தரோடு இருக்கக்கூடிய அந்த நிலைமையையும் அவர் விட்டுவிடாமல் அவர் செய்தார். தேவனோடு அதிக ஆண்டுகள் இருந்தவர் என்ற பெருமை ஏனோக்குக்கு உண்டு. அந்த பெருமையை ஆண்டவர் ஆசீர்வதித்து மரணத்தை காணாமல் முதல் முதல் பரலோகத்துக்கு கர்த்தரால் எடுத்துக்கொள்ளப்பட்ட முதல் மனிதன் ஏனோக்கு. அந்த பெருமையும் கூட ஏனோக்குக்கு உண்டு. ஏனோக்கு செய்த சாதனை மிகப்பெரிய சாதனை. பக்தியினால் பரலோகத்தையே பெற்றார். அதே போன்று நாம் யோபுவை பார்க்கிறோம். யோபு எல்லாவற்றையும் இழந்தார். அவர் எல்லாவற்றையும் இழந்தார் என்று சொல்லும்போது விசுவாசத்தை இழக்கவே இல்லை.
எல்லாம் போனது உண்மை. ஆனால் யோபு சொல்லுகிறார் 13ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்திலே, கடவுள் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நான் விசுவாசமாயிருப்பேன். 23ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலே சொல்லுகிறார், கடவுள் இப்போது என்னை சோதிக்கிறார், சோதித்த பின்னதாக நான் உண்மையாகவே பொன்னாக விளங்கப் போகிறேன். அபாரமான விசுவாசம், அபாரமான நம்பிக்கை. எல்லாம் இல்லாத போதும் இருந்த போதும் அவர் விசுவாசியாக இருந்தார். நான் முதல் அதிகாரத்தில் முதல் வசனத்திலிருந்து நாம் சில வசனங்களை படித்தால், யோபு எல்லாம் உடையவராக இருந்தார். அது மட்டுமல்ல, ஆண்டவருக்கு பிரியமான ஒரு விசுவாசியாகவும் இருந்தார். அதே போன்று எல்லாம் இழந்த போதும் அவர் விசுவாசியாக இருந்து சாதனை படைத்தார். அடுத்ததாக நாம் பார்ப்போம் என்றால் தெபோரால். தெபோரால் நியாயாதிபதியின் புத்தகத்திலே 5ஆம் அதிகாரத்திலே நாம் பார்க்கிறோம். 4ஆம் அதிகாரத்திலேயும் நாம் பார்க்கலாம். அங்கே தெபோரால் ஒரு நியாயாதிபதி. அவர் எது வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் வாழ்ந்திருக்க முடியும். அப்பேற்பட்ட நிலையிலே அந்த உயர்ந்த பொறுப்பு, உயர்ந்த பதவி, உயர்ந்த நிலை இருந்தது. இருந்தும் தெபோரால் பேரீச்ச மரத்திற்கு கீழாக அமர்ந்து இஸ்ரவேல் மக்களை நியாயம் விசாரித்தார் என்று சொல்லி நாம் வாசிக்கின்றோம். இங்கே தெபோரால் எல்லாம் இருந்தும் அவர் நினைத்திருந்தால் எப்படியோ வாழ்ந்திருக்க முடியும் என்ற அந்த நிலை இருந்தும் மிக மிக தாழ்மையோடு வாழ்ந்து காட்டினார். தாழ்மையாய் வாழ்ந்து ஒரு சாதனையான வாழ்க்கையை அவர் வாழ்ந்து காட்டியிருக்கிறார். எனவே இன்றைக்கு திருமறையை நாம் படிக்கும்போது நான் சொன்ன இவர்கள் இன்னும் ஏராளமான மக்களை நாம் பார்க்கலாம். எல்லோரும் தங்களுடைய வாழ்க்கையில அரிய செயல்களை, சாதனைகளை சாதித்து காட்டினவர்கள். அப்பேற்பட்டவர்களை இன்றைக்கு நாம் பெருமையாக பேசுகிறோம், நல்லது. அவர்களை பற்றி நூல்களை எழுதி வெளியிடுகிறோம், நல்லது. அவர்களை பற்றி பாடல்கள் பாடி நாம் சந்தோஷப்படுகிறோம், நல்லது. அவருடைய பெயரை நம்முடைய பிள்ளைகளுக்கு சூட்டுகிறோம், நல்லது. அவருடைய பெயர்களை நம்முடைய நிறுவனங்களுக்கு சூட்டுகிறோம், நல்லது. எல்லாம் நல்லது. ஆனால் அவர்களைப் போல நீங்களும் நானும் ஒரு சாதனையாளராக இந்த உலக வாழ்க்கையிலே அவர்கள் வாழும்போது ஏதோ பிறந்தோம், இருந்தோம், இறந்தோம் என்று அல்ல, வாழ்ந்தபோது சாதித்த சாதனைகளாக இருந்ததைப் போல கடவுள் கொடுத்த இந்த வாழ்க்கையை நாம் பெற்றிருக்கிறோம். நாமும் கடவுளுடைய பிள்ளைகள் தான், நாமும் விசுவாசிகள் தான். எனவே நீங்களும் நானும் நமக்கு முன்னால் வாழ்ந்த நம்முடைய முன்னோர்களைப் போல இன்றைக்கு வாழ்கிற நீங்களும் நானும் வாழ்ந்து காட்ட வேண்டாம். ஆயினால்தான் நான் தலைப்பாக சொன்னேன், அன்றும் இன்றும். அன்று அவர்கள் சிறப்பாக வாழ்ந்தார்கள், சாதனை படைத்தார்கள். இன்று வாழ்கிற நாமும் கூட அவர்களைப் போல அவருடைய அடிச்சுவடுகளிலே நாம் நடந்து வாழ்ந்து சாதனைகளை படைப்போம். மனம் உண்டானால் மார்க்கம் உண்டு. Where there is mind, there is way. எனவே நீங்களும் நானும் இப்படி வாழ வேண்டும் என்று நினைத்தால் அது நிச்சயமாக கர்த்தருடைய கிருபையினாலே நம்மால் வாழ்ந்து காட்ட முடியும். வாழ நினைப்போம், வாழ்ந்து காட்டுவோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமென். சாதனைகள் செய்தவரை நோக்கி பார்ப்போம், சாதனைகள் செய்தவரை நோக்கி பார்ப்போம். அந்த சாதனை போல் நாமும் கூட செய்ய நினைப்போம், செய்ய நினைப்போம். சாதனைகள் செய்தவரை நோக்கி பார்ப்போம், அந்த சாதனை போல் நாமும் கூட செய்ய நினைப்போம், செய்ய நினைப்போம். ஏனோக்கின் சாதனையை நாமும் செய்வோம், ஏனோக்கின் சாதனையை நாமும் செய்வோம். யோசேப்பு செய்தது போல் செய்து காட்டுவோம், யோசேப்பு செய்தது போல் செய்து காட்டுவோம். சாதனைகள் செய்தவரை நோக்கி பார்ப்போம், சாதனைகள் செய்தவரை நோக்கி பார்ப்போம். நாமும் கூட சாதனைகள் செய்து காட்டுவோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமென்.